காலத்தின் காதலன், காலத்தின் Ravana. கலியுகத்தின் இறுதிக்காலம். உலகம் தொழில்நுட்பத்தில் விரைவாக வளர்ந்து மனிதர் இயற்கையையும் தன்வசப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் சண்டை, பேரழிவு, சுற்றுச்சூழல் மாசு போன்றன மோசமான நிலையில் காணப்படுகிறது. இந்நிலையில் இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள இரத்தினபுரி மலைகளின் அடியில் உள்ள ஒரு தொலைந்த கோயிலில் தற்செயலாக ஒரு தற்கால விஞ்ஞானி துளை ஒன்றினை கண்டுபிடிக்கிறார். அந்த துளை இராவணனின் காலப்பயண கருவி என்று பண்டைய ஏடுகள் மூலம் உணரப்படுகிறது. இராவணன் ராம ராவண யுத்தத்தின் போது ஒரு ரகசிய மாய நுணுக்கம் மூலமாக கால பயணத்தின் திறனை கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்த ஒரு கருவி உருவாக்கி வைத்திருந்தான். ஆனால் அது களத்தில் பயன்படாது போனது. அவரது முறையிலான இறுதி நாட்களில் கருவியை தற்காலத்திற்கு சென்று வைத்து தனது மரபை பாதுகாக்க முடிவு செய்தான். மீட்டெடுப்பு. விஞ்ஞானி அந்த கருவியை இயக்க முயற்சி செய்கிறார். ஆனால் தற்செயலாகவே இராவணின் நேரத்துக்குள் புகுந்து அவரை தற்போதைய உலகுக்கு கொண்டு வருகிறார். இராவணன் மிகுந்த வியப்புடன் தற்கால இலங்கையை பார்க்கிறான். வளர்ந்த தொழில்நுட்பங்கள், உட்கட்டமைப்புகள் மற்றும் தானியங்கியாக இயங்கும் ட்ரோன்கள் ஆகியவை அவருக்கு விசித்திரமாக தோன்றுகின்றன. அதே சமயம் நாட்டின் அழிவும் வறுமையும் அவரது மனதை குலைக்கின்றது. இராவணனின் கேள்விகள். இது எனது லங்காபுரமா என இராவணன் விஞ்ஞானியிடம் கேட்கிறார். விஞ்ஞானி உலகின் தற்போதைய நிலையை விரிவாக எடுத்து கூறுகிறார். இராவணன் கேள்வி கேட்கிறார். இவ்வளவு தொழில்நுட்பம் வந்த பிறகு மனிதர்கள் ஏன் இன்னும் சந்தோஷமின்றி வாழ்கிறார்கள்? நான் கட்டிய ரகசியம் மறந்து போய் இலங்கை இப்படி போய்விட்டதா என ஆழ்ந்த கவலை கொள்கிறார். மரபின் மீட்பு. இராவணன் தற்கால தொழில்நுட்பங்களுடன் இணைந்து தன்னுடைய அசுர வித்தை மற்றும் மந்திரங்களை பயன்படுத்த முடிவு செய்கிறார். காற்றின் சக்தியையும் சூரிய ஒளியின் சக்தியையும் கொண்டு கருவிகளை இயக்கும் முறை பண்டைய இலங்கையின் வளங்களை மீட்டெடுக்க முயற்சி செய்கிறார். தற்கால அரசியல் கோணங்கள். இராவணனின் நுழைவு தற்கால அரசியலுக்கு புதிய பரிசோதனையாகிறது. ஒரு பக்கம் இலங்கையின் அரசியல்வாதிகள் அவரது வரவால் அவர்களின் அதிகாரத்தை நிரந்தரமாக்கிக் கொள்ள முயல்கின்றனர். மற்றொரு பக்கம் சமூக ஆர்வலர்கள் இராவணனை மக்கள் நீதி மற்றும் நிலை தடுமாறிய ஒழுக்கத்தை சீர் செய்யும் முகமாக வழிகாட்டியாக ராவணனை பார்க்கிறார்கள். ராவணன் தனது பழைய தலைமுறை வாழ்க்கை மற்றும் தற்போதைய அரசியலின் சூழலை ஒப்பிட்டு தற்கால அரசியலின் உள்நோக்கங்களை புரிந்து கொள்கிறார். அவர் அரசியல்வாதிகளின் சுயநலத்தையும் மக்களுக்கான பொறுப்பின்மையையும் கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் இளைய தலைமுறையை தன்னை சுற்றி ஒன்றிணைய அழைக்கிறார். மக்களே, உங்கள் வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் மறந்தால் உலகின் எந்த முன்னேற்றமும் உங்களுக்கு பயனளிக்காது என அவர் கூறுகிறார். பயணத்தின் இரண்டாம் முகம் ராவணனின் நுழைவு உலகின் சக்தி மையங்களின் கவனத்துக்கு வருகிறது. இரண்டு சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் ஒரு ரகசிய அரசு அமைப்பு ராவணனை பிடித்து அவரது கால பயண கருவியை கைப்பற்ற முயல்கின்றன. ராவணன் விஞ்ஞானி மற்றும் சில உள்ளூர் இளைஞர்களுடன் இணைந்து இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார். அதே நேரத்தில் அரசியல்வாதிகள் அவரை கட்சித் தலைவராக கவர முயற்சிக்கின்றனர். ஆனால் ராவணன் தனது தர்மத்திலிருந்து விலகாமல் தனது பண்டைய நாடுகளின் அடிப்படையை மீட்டெடுப்பதை மட்டுமே முன்னுரிமை கொடுக்கிறார். இறுதிக் காட்சிகள். கதையின் இறுதியில் ராவணன் தன் கலையினாலும் தொழில்நுட்பத்தாலும் மாறிக்கொண்ட இலங்கையை மீட்டெடுக்கிறார். அவர் தனது கால பயண கருவியை நொறுக்க முடிவெடுக்கிறார். இதை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கத்துடன் அந்த முயற்சியை செய்கிறார். ராவணன் இலங்கை மக்களிடம், என் தலைமுறையை மறந்துவிட்டால் இதுவே மீண்டும் நிகழும், மறக்காமல் உங்கள் பாரம்பரியத்தை மதியுங்கள் என்று கூறிவிட்டு ராவணன் மீண்டும் தனது காலத்திற்கு செல்கிறார். ஆனால் அவரது செயலும் வார்த்தைகளும் இலங்கையின் புதிய தலைமுறைக்கு வழிகாட்டலாக இருக்கின்றன.